இங்கிட்டு பத்து பேர் இழுப்பாங்க, இங்கிட்டு பத்து பேர் இருப்பாங்க, ஒரே கயிறை. ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு யாராவது விட்டுட்டு ஓடுறவங்க கயிறை பிடிப்பாங்களா? விட்டுட்டு ஓடுறவங்க கயிறை பிடிப்பாங்களா? வைராக்கியம் உள்ள ஆட்கள் சேர்ந்துக்கிடுவாங்க. என்னன்னா அந்த பக்கத்துக்கு விடவே விடவே கூடாது. அது அந்த நேரம் வந்து ஒவ்வொருத்தர் முகத்தையும் ஃபோக்கஸ் பண்ணா தெரியும் நமக்கு அவங்களுக்குள்ள எவ்வளவு ஆழமா வைராக்கியம் இருக்குன்னு. விடவே மாட்டாங்க. அவங்க அங்கிட்டு அரை இன்ச்சு இழுத்தாங்கன்னா இங்கிட்டு ஆறு இன்ச்சு இழுக்கிறதுக்கு பிரயாச படுவாங்க. நான் சொல்றேன், கர்த்தர் தரிசனத்தை தன் தரும்போது கர்த்தர் உங்களை உங்களுக்கு தரிசனத்தை கொடுத்திருக்கிறாருன்னு எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு நாள் விட்டுறாதீங்க, பிடிச்சுக்கிடுங்க, நல்லா பிடிச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க. அங்கிட்டு பத்து பேர் உங்களை இழுக்கதான் செய்வாங்க. தரிசனத்தை நாம் விட்டு விடும்படி சமுதாயம் நம்மை பின்னா பின்னாடி இழுக்கும், உறவுகள் நம்மளை பின்னாடி இழுக்கும், நண்பர்கள் நம்மளை பின்னாடி இழுப்பாங்க, காசு பணம் பொருள் நகை நட்டு கூட பின்னாடி இழுக்கும்.